வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Satyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, புதுசாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டியது என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். முதல்ல வந்து உங்களுடைய இடத்த வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. எத்தனை சதுரடி வருது, நீளம் அகலம் எவ்வளோ வருது, அதில் நீங்கள் கட்டப்போகிற சதுரடி எவ்வளோ கட்ட போகிறீங்க என்கிறத வந்து முதல் அளந்துக்கோங்க. இடத்த அளந்துக்கோங்க. உங்கள்கிட்ட எத்தனை சதுரடி இடம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு முதல் தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கடுத்தாப்புல வந்து ஒரு இன்ஜினியர்கிட்டையோ அல்லது கொத்தனார்ட்டையோ பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ கொடுத்து ஒரு வரைபடம் ஒன்று போட்டு வாங்கிக்கோங்க. ஒரு ஆயிரம் சதுரடிக்கு மேலே போகுது அப்படின்னா கண்டிப்பான முறையில் இன்ஜினியர்கிட்ட ஒரு பிளான் போட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இல்லை ஒரு ஐநூறு சதுரடிக்குள்ளே தான் போட போகிறீங்க அப்படின்னா மேசனை வச்சே கூட நினச்சிக்கலாம், நம்ம பிளான் போட்டுக்கலாம். பிளான் போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கிறது, இப்போ அவங்க ஒரு பிளான் போட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்களாவே பிளான் போடுற அளவுக்கு நிறைய வீடியோலாம் பார்த்து நிறைய நாலேஜ் வந்துருச்சு. அதனால் நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா கொத்தனாரை விட இன்ஜினியரை விட இப்போ வீட்டில் இருக்கிற வீட்டு ஓனர்களே என்ன செய்கிறாங்கன்னா அவங்களே ஒரு வரைபடம் போட்டு இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களுடைய ஸ்டைலில் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு பிளான் போட்டு ஒரு வரைபடம் கண்டிப்பாக போடணும். அது ரூம் அளவு எப்படி அப்படி சொல்லி அவங்க ஒரு பிளான் போடுவாங்க. அந்த பிளானை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் போட்டிருக்கிற பிளானுக்கும் அதுக்கு ஒத்து வருதான்னு சொல்லி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க கூட எல்லார்ட்டையும் கொஞ்சம் கலந்து உட்காந்து பேசி இந்த பிளான் வந்து நமக்கு ஒத்து வருமானு சொல்லி பாருங்கள். ரூம் இங்கே போட்டிருக்காரு, ஹால் இப்படி இருக்குது, கிச்சன் இங்கே போட்டிருக்காரு, இது நமக்கு போதுமா அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லோரும் கலந்து யோசித்து அப்போ ஒரு மாற்றம் பண்ண வேண்டியிருந்தாலும் பிளானில் நம்ம ஒரு முதலே ஒரு மாற்றம் பண்ணிக்கலாம். இந்த ரூம் இங்கே வேணும், இது இந்த ரூமை கொஞ்சம் சின்னதாக்குங்க, இல்லை இந்த ரூமை கொஞ்சம் பெருசாக்குங்க, எக்ஸ்ட்ரா வேறு என்ன வேணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முதல்ல பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம கடைசியில் போய் எங்கேயுமே வந்து முட்டிக்கிட்டு நிற்காத அளவுக்கு நமக்கு வேலை வந்து தொடர்ந்து அது பயணித்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும். பிளான் போட்டுட்டீங்க, வரைபடம் போட்டாச்சு அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லோரும் கலந்து யோசித்து பார்த்துட்டு அப்போ நம்ம கட்டப்போகிற இந்த பிளானுக்கு இத்தனை சதுரடி கட்ட போகிறோம், அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் எவ்வளோ வரும், அது போக மேற்கொண்டு செலவுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கணக்கு பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிள் ஒரு இருபது லட்ச ரூபா பட்ஜெட் போட்டிருக்கீங்க அப்படின்னா இருபது லட்ச ரூபா உங்கள்கிட்ட வந்து அமௌண்ட் இருக்கிறதா, இல்லது லோன் எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா லோன் போட்டு கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு என்னென்ன வேலைகள் ஒரு யார்கிட்ட கொடுத்தாலும் சரி, இன்ஜினியர்கிட்ட கொடுத்தாலும் சரி, அல்லது மேசன்கிட்ட கொடுத்தாலும் சரி, பில்டிங் கான்ட்ராக்டர் கொடுத்தாலும் சரி, கான்ட்ராக்டரை விட்டாலும் சரி, என்னென்ன வேலைகள் பார்த்து தருவீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டுக்கோங்க. எந்தெந்த வேலைகள் வரும் வராது அப்படிங்கிறத ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு மேற்கொண்டு செலவுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம இடத்த அளந்து வரைபடம் போட்டு பிளான் பட்ஜெட்டு ஒதுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அந்த வேலை வந்து நமக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம எந்த ஒரு பிளானும் இல்லாமல் என்ன எத்தனை சரடி கட்ட போகிறோம்னு தெரியாமல் என்னென்ன வேலைகள் பார்த்து தருவாங்கன்னு அதுவும் தெரியாமல் நிறைய பேர் என்கிட்ட வந்து கால் பண்ணுவாங்க. ஒன்றும் கேட்காம விட்டுட்டோம், இப்போ வந்து அது வராது இது வராது அப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நான் சொல்கிறது என்னென்னா, முதைய வந்து நம்ம கேட்டுக்கிறணும், என்னென்ன வேலைகள் வரும், எதாவது பார்த்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து கணக்கு பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலையில் வந்து அது எந்த காரணத்து கொண்டும் தடையில்லாமல் போய்கிட்டே இருக்கும். கட்டிட வேலையை பொறுத்தவரையில் அது வந்து தொடங்கி அதை முடிச்சிடணும். பொதுவாக வந்து ஒரு மூணு மாதம் குறைஞ்சது, அதிகபட்சம்னா ஆறு மாதம் வரைக்கும் நம்ம பில்டிங் ஒர்க் நடக்கும். அதனால் நம்ம ஆரம்பித்து எந்த ஒரு தடை இல்லாமல் எந்த ஒரு ஸ்டேஜ்லேயுமே நிப்பாட்டாத அளவுக்கு வேலை அப்படியே போய்கிட்டே இருக்குன்றதே நமக்கு நல்லது. அதனால் இதை ஃபுல்லாக முதல் பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணி யோசித்து யார்கிட்ட கொடுக்கலாம் என்பதை யோசித்து என்னென்ன வேலைகள் வரும் இதெல்லாம் வந்து பார்த்துக்குங்க. பார்த்து மேற்கொண்டு உங்களுடைய செலவுகள் என்ன இருக்குது, எக்ஸ்ட்ரா செலவு என்ன இருக்குது அதையும் பார்த்து இதை வந்து உங்கள் மனசில் மைண்டில் ஏற்றிட்டு இந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் நல்லபடியாக வேலையை முடிக்கலாம். இது வந்து எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்று தான். ஆனால் புதுசாக என்னுடைய சப்ஸ்கிரைபர் கே கேட்டதுனால இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ குறித்து வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் தெரியப்படுத்துங்க. இல்லை வேறு எதை பற்றியாவது விட்டு போயிருந்தால் அதையும் கூட கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அதையும் சொல்லிடலாம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.